இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் நடுத்தர வர்க்க மக்கள் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு தகவல். நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான ஆசை என்ன? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் பாதுகாப்பா இருக்கணும். அதே சமயம் அது சும்மா தூங்காம வட்டியோட குட்டி போட்டு வளரணும். இதுதானே? ஆனா பங்கு சந்தையில போட்டா ரிஸ்க் அதிகம், சிட் ஃபண்ட்ல போட்டா ஏமாத்திடுவாங்களோன்னு பயம். இப்படி குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு நம்பிக்கையான ஒரே புகலிடம் நம்ம போஸ்ட் ஆபீஸ் தான். மக்களோட கேள்வி என்னன்னா, போஸ்ட் ஆபீஸ்ல பணம் போட்டா நிஜமாவே நல்ல லாபம் கிடைக்குமா, அரசாங்கம் அதுக்கு கேரண்டி தருமா அப்படிங்கிறது தான். அதுக்கான பதில் ஆமா, நிச்சயம் கிடைக்கும். மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு 3 மாசத்துக்கும் வட்டி விகிதங்களை மாற்றி அமைப்பாங்க. அந்த வகையில இந்த ஜனவரி முதல் மார்ச் வரையிலான காலாண்டுக்கு வங்கிகளை விட அதிக வட்டி தரக்கூடிய டாப் 5 திட்டங்கள் என்னென்ன, அதில் முதலீடு செய்தால் 8.2% வரை வட்டி கிடைக்கும் என்பதை தான் நாம இன்னைக்கு விளக்கமா பார்க்க போறோம். வாங்க ஒவ்வொரு திட்டமா அலசலாம். முதலாவதா நாம பார்க்க போறது நம்ம வீட்டு பெரியவங்களுக்கான திட்டம், மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், சீனியர் சிட்டிசன்ஸ் சேவிங்ஸ் ஸ்கீம். இப்போதைக்கு போஸ்ட் ஆபீஸ்லயே அதிக வட்டி தரக்கூடிய திட்டமே இதுதான். இதோட வட்டி விகிதம் எவ்வளவு தெரியுமா? 8.2%. பொதுவா வங்கிகள்ல பிக்ஸ்டு டெபாசிட் போட்டா கூட இவ்வளவு வட்டி கிடைக்கிறது கஷ்டம். ஆனா இந்த திட்டத்துல அரசாங்கமே 8.2% வட்டிக்கு உத்தரவாதம் அளிக்குது. ஓய்வு காலத்துல கையில இருக்கிற பணத்தை பாதுகாப்பா முதலீடு செஞ்சுட்டு அதுல வர வட்டியை வச்சு நிம்மதியா வாழ நினைக்கிற முதியவர்களுக்கு இதை விட சிறந்த திட்டம் வேற எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இது நம்பர் 1 இடத்துல இருக்கு. அடுத்ததா பெண் குழந்தைகளை வைத்திருக்கிற பெற்றோர்களுக்கான ஒரு பொக்கிஷம், அதுதான் சுகன்யா சம்ரித்தி யோஜனா. செல்வ மகள் சேமிப்பு திட்டம்னு நாம சொல்றோம்ல, அதுதான் இது. உங்க வீட்டுல 10 வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தை இருந்தா கண்ணை மூடிக்கிட்டு இந்த கணக்கை நீங்க போடலாம். ஏன்னா மூத்த குடிமக்கள் திட்டத்துக்கு இணையா இதுக்கும் 8.2% வட்டி கொடுக்கறாங்க. நீங்க சிறுக சிறுக சேமிக்கிற இந்த பணம் கூட்டு வட்டி அடிப்படையில வளர்ந்து உங்க பொண்ணோட படிப்புக்கோ அல்லது திருமணத்துக்கோ ஒரு பெரிய தொகையா வந்து நிற்கும். இது வெறும் சேமிப்பு மட்டுமில்ல, உங்க மகளோட எதிர்கால பாதுகாப்பு. மூணாவதா தேசிய சேமிப்பு சான்றிதழ், நேஷனல் சேவிங்ஸ் சர்டிபிகேட். எனக்கு ரிஸ்க் எதுவும் வேணாம், என் பணம் பாதுகாப்பா வளரணும், அதே சமயம் எனக்கு வருமான வரி விலக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இந்த திட்டத்துல இப்போ 7.7% வட்டி கொடுக்கறாங்க. இது ஒரு நடுத்தர கால முதலீடு. அதாவது ஒரு 5 வருஷத்துக்கு பணம் போட்டு மறந்துடலாம். வருமான வரி சட்டம் 80C கீழ் இதுக்கு வரி சலுகையும் உண்டு, பாதுகாப்பும் உண்டு, வரியும் மிச்சம், இரட்டை லாபம்னு சொல்லலாம். அடுத்ததா பெண்களுக்காகவே மத்திய அரசு பிரத்யேகமா கொண்டு வந்த திட்டம் மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ். பெண்கள் மற்றும் சிறுமிகள் தங்கள் கையில இருக்கிற பணத்தை குறுகிய காலத்துக்கு சேமிக்க இது உதவும். 2 வருஷம் திட்டம் இது. இதோட வட்டி விகிதம் 7.5%. நீங்க ஒரு இல்லத்தரசியா இருக்கலாம், இல்ல வேலைக்கு போறவங்களா இருக்கலாம். உங்க தனிப்பட்ட சேமிப்புக்கு இது ஒரு பாதுகாப்பான உண்டியல் மாதிரி செயல்படும். வட்டியும் மத்த சேமிப்பு கணக்கை விட இதுல அதிகம். கடைசியா நிறைய பேர் விரும்புற ஒரு திட்டம் post office monthly income scheme. பேர்லயே இருக்கு மாத வருமானம். ஒரு மொத்த தொகையையும் இதுல டெபாசிட் பண்ணிட்டா போதும். மாசம் மாசம் சம்பளம் மாதிரி உங்க கைக்கு வட்டி வந்துகிட்டே இருக்கும். இதோட இப்போதைய வட்டி விகிதம் 7.4%. ஓய்வு பெற்றவங்க அல்லது மாதாந்திர செலவுக்கு பணம் தேவைப்படுற குடும்பங்களுக்கு இது ரொம்பவே உதவியா இருக்கும். பங்கு சந்தை ஏறுனா என்ன, இறங்குனா என்ன, நமக்கு மாசம் மாசம் பணம் வந்துடும்னு நிம்மதியா இருக்கலாம். நேயர்களே, நான் சொன்ன இந்த எல்லா திட்டங்களுக்குமே ஒரு பொதுவான சிறப்பு இருக்கு. அது என்ன தெரியுமா? சொவீரியன் கேரண்டி. அதாவது அரசாங்கமே இதுக்கு பொறுப்பு. தனியார் நிறுவனங்கள்ல போடுற முதலீட்டுக்கு ஒருவேளை ஆபத்து வரலாம். ஆனா போஸ்ட் ஆபீஸ் திட்டங்கள் மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டுல இயங்குறதால உங்க அசலான பணத்துக்கும் வட்டிக்கும் 100% பாதுகாப்பு உண்டு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற தபால் நிலையத்துக்கு உடனே போங்க. உங்க தேவை என்ன? உங்களுக்கு வயசானவங்களா, இல்ல பெண் குழந்தை இருக்கா, இல்ல மாசா மாசம் வருமானம் வேணுமா? இப்படி உங்க தேவைக்கு எந்த திட்டத்தை தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல.